வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷம்.
நாங்க பொன்மலைக்கு போயிட்டு இருக்கோம். அந்த கிளைமேட் ஜாலியா இருக்கு.
மலாரி எங்க போ?
எங்க போறோம்? பொன்மலை போயிட்டு இருக்கோம்.
பொன்மலைக்கு போய்
இப்பதான் எல்லாம் ட்ரெஸ் எடுத்து முடிச்ச கையோட அப்படியே சரி சும்மா வீட்டுல இருக்கிறதுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு
பின்னாடி வந்துட்டு எங்க மாமா அத்தை எல்லாம் வராங்க.
போயிட்டு என்ன இருக்குன்னு பார்த்தது இல்லைங்க. அதனால போய் என்ன இருக்குன்னு
என்ன இருக்குன்னு சொல்லு வீடியோல.
என்ன அதெல்லாம் அது ஒரு சந்தையாங்க, அது ஒரு சந்தையாட்டம்.
செருப்பு,
அங்க போயிட்டு இருக்கோம்.
முயலு.
முயலு, டாக் ஷாப்,
தீபாவளி எப்பயா இருந்தாலும் கடை இருந்துதான் ஆகணும். நான் சொல்றேன், கடை இல்லாட்டி கடை வைக்கிறவங்கள போய் வீட்டுல போய் கூட்டிட்டு வந்து எடுக்க வாங்க. நீங்க எல்லாம் சூப்பரா இருக்கு. இங்க பாதி அளவுக்கு கிரவுண்டு
ஃபுல்லா கிரவுண்டு தான் பெருசு பெருசா இருக்கு, நல்லா இருக்கு.
நேச்சர்.
பாப்போம் ஒவ்வொன்னா கவர் பண்ண வேண்டியதுதான்.
சட்டை குண்டா
ஏ ஜாருடா,
பெனாயில் வாங்குறியா?
ஏய் இங்க வருவா தூரி. நம்ம வீட்டுல எங்க போறது தூரி?
போடுங்க. வந்தாச்சு.
நைட்டி,
நைட்டிஸ் சுடிதாரு,
பக்கெட்டு, சேரு எல்லாம் இருக்கு.
குட்டிதாரு ரொம்ப குட்டி.
சத்யா வந்து டன் கணக்குல எடுக்க போல. அவ்வளவுதான், வந்துட்டோம். என்னன்னு பார்ப்போம்.
வாங்கி தர பவு பவு பார்த்துட்டு வந்து வாங்கி தரேன்.
என்னது மதுல?
மீன் தொட்டிக்கு தண்ணி மாத்துறது கார்த்திகே, பரவாயில்ல.
ஐயோ ஆமா, ஈஸியா இருக்குல்ல. கேளு, மீன் தொட்டியில தண்ணி மாத்துறதுடி.
தண்ணி மாத்துறது.
நம்மளதான் ரொம்ப ரிஸ்கா இருக்கு.
ஏய் தள்ளி வா.
இங்க பாருங்க, நம்ம ஊர் சந்தை சின்னதா இருக்கும், இந்த சந்தை பெருசா இருக்குது. அவ்வளவுதான். ஏண்டி
வாங்கி தரேன் பாரு வா நீ.
ஏ இங்க பாருங்க, மலைக்கோட்டு
ஆ சரி.
கேட்டையில பனானாலி
அக்கா
ஃபுல்லா கடை, சந்தை. கடை இல்ல சந்தை.
அங்க இருக்குதுடா, உள்ள இருக்க மாட்டுது. சேரு மழை வந்து.
ஏ போன வச்சுட்டு இவ்வளவு தூக்குடி.
அவ்வளோ. மியா அழகா இருக்கு பாருங்க.
கடிச்சிரும்.
குய், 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 குய். குய். அழகா இருக்குமா. ஃபுல்லா சவுண்டா தான் இருக்கு.
எங்க ஒரு பூனை குட்டி அவரு பைக்ல வச்சுட்டு
எங்கம்மா அழகா இருக்குடா. மியாவ். அழகா இருக்கு பாரு. குய். அச்சோ. டோய். நல்லா இருக்குல்ல? ஆனா இந்த முயலையா வளர்த்துனாங்க? ஆ? ஐயோ, எப்படி எப்படி இருக்கு? திறந்து வந்துட போதுமா?
அதான் ஜீப்பில் போட்டு விடுறேன். எவ்வளோ கணக்கு பண்ணிக்க.
எலியாது இப்படி படுத்திருக்கே.
பால் பால் என்ன எவ்வளோ அது பால்?
எலி பாருங்க.
பால் வந்து இன்னொன்று இந்த 75 ml என்னமோ சரி, அப்படியே எவ்வளோண்ணே?
சரி, வான்கோழி சுத்தி பார்த்தா இப்படிதான் இருக்கிறது. பரவாயில்ல, ஏதோ ஒன்று வாங்கணும் அப்படின்னா அந்த முயல் எலிக்கெல்லாம் வரலாம். கேர்ள் கேர்ள் வாங்க கேர்ள் போலாம். அடுத்து என்ன கடை இருக்குன்னு பார்க்கலாம் வா. பார்த்துட்டு பார்த்துட்டு வச்சுட்டு இருக்க சத்யா.
கால் வலிக்குதா பேபி?
ம் ஆ கால் வலிக்கும், தூக்கு.
எதுக்கு தூக்கணும் அப்படிங்கிற? கால் வலிக்குது தூக்கு அப்படிங்கிற.
ஏ சாமி தூக்க சொல்லு அப்பாவை.
ஏய் ஏன் தூக்கணும்? ஏன் நடந்து வா.
நித்தி பாப்பா பார்த்துக்கோ. என் பிள்ளை எந்த இதை போய் வாங்கிட்டு வந்திருக்கா. இதெல்லாம் நான் சாப்பிட்டது, நான் ஸ்கூல் போகிறப்ப சாப்பிட்டேன். இதெல்லாம் விளாடுவேன், நல்லா இருக்காது இது, ஆனால் விளாட நல்லா இருக்கும். இந்த எனக்கு இது மட்டும் ஒன்று கொடு.
இதுதான் நான் முட்டாய் இல்லைன்னு ஏமாத்திட்டு இருக்கேன். நீ முட்டாய் முட்டாய்ன்னு. அந்த
மிட்டாய் தான் இது. இந்தா சாமி உனக்கு ஒன்று புளிப்பு மிட்டாய்.
ஒண்ணு
இந்த இது உனக்கு ஒன்று. உனக்கு வேணுமா? நீ அதை மொதல் சாப்பிடு, அப்புறம் தரேன்.
எனக்கு அடிக்கவே முடியல.
மீன் தான் பார்த்து தான் போகுது.
இதோ மீனாமா ஒவ்வொரு பீஸா இருக்கு. அப்படியே பெரிய இவனாட்டம் வாங்கி விட்றவனாட்டம் தொட்டியை மட்டும் எடுத்துட்டு போனேன் இல்லடா முட்டையா?
மீன் விட்டாருடி அதுல.
ஆ
அதுக்கப்புறம்
நான் இங்கே தான் வாங்குறேன். ஆட்டோ அப்படி.
என்ன வாங்குற? வீட்லயே அவ்வளோ பெருசு. இங்க பாரு. வீட்லயே அவ்வளோ பெருசு இருக்குது மீன். என் பிள்ளையும் என் வீட்டுக்காரும் மறுபடியும் மீன் வாங்குறாங்களாம். இது பாருடா, இது
எவ்வளோ கருப்பா இருக்கும்.
இத்தனை நாள் என்னமோ வெள்ளையா இருந்த மாதிரியும் இப்பதான் அப்படியே என்ன கருப்பான மாதிரியும் சொல்றான்.
அமிதாப் பச்சனுக்கு அரவிந்த் சாமி இருப்பார்ல கலரா, அவருக்கு ஆப்போசிட் இவருதான்.
ஆ பாத்துக்கோங்க, அவரு இவர் தாங்க.
தலைவர் இது 300 ரூவா சொன்னாரு, அது 100 ரூவா, 400 ரூவா.
இது பாரு சத்யா, உனக்கு தெரியுதா?
இது எவ்வளோ?
ஆமாடி, ஏன்டி இப்படி போகுது?
இங்க யாரோ பேய் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம பின்னாடி, அதனால தான் நம்ம மூஞ்சி தெரியல. தெரியுதா?
தெரியுது, என் மூஞ்சே ஒரு மாதிரி தெரியுது.
ஏய், இவ சொல்றா பாரு, இன்னைக்கு எங்க நம்ம
என்னன்னு தெரியலையே.
300 ரூபா, அது ஒரு 120 ரூபா, 420 ரூபா, இது ஒரு 30 ரூபா, 450 ரூபா,
ஸ்டிக்கரு, இது மோட்ரு, இது எங்க பெரிய தொட்டிக்காக நாங்க தண்ணி எடுக்கிறது. இந்த சைஸ் எடுத்துருக்கோம்.
600 ரூபா. இது பலூன் அதுக்குதான் அதான்.
கட்டப்பை அங்க இருக்கு பாரு, சூப்பரா.
இதோட புது ஃபிஷ்
அங்க ஒரு மீன் மாட்டிக்கிச்சு பாவத்தை தண்ணியில விட்ட.
அழகா இருக்கு,
டாடி
அழகா இருக்கானா?
அந்த புல்லு இருக்கு.
பாப்பா பார்த்து பிடிச்சி விடுங்க.
கிட்ட தாக்குறோம். நானும் சாமி.
அழகா இருக்குல்ல நிறையா.
ஆமா, மீன் சூப்பர்.
கிரீன் கலர், பிங்க் கலரா, அது ரெட் ஆடி, ஒயிட்டு, பிளாக் தான் எனக்கு ஆனால் ரொம்ப பிடிச்சிருக்குது.
போயிட்டு
இது க்யூட்டாக இருக்குது ஒரு பிளாக்கு.
எனக்கு கியூட்டி.
பிளாக்ல வந்து பெண் ஒன்று ஆண் ஒன்றுடி. சூப்பராக இருக்குடா.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எங்கள் வீட்டுக்கு புதுசாக நாங்கள் மறுபடியும் ஒரு மீன் தொட்டி சின்னது வாங்கிட்டோம். செமையாக இருக்குது. அங்கே பாருங்க, அது பெரிய தொட்டி க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சூப்பரா.